இருந்தாலும் மறைந்தாலும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மெசேஜ் தர்மம், மனிதநேயம், அன்பு.
நவீன் கொஞ்சோண்டு மைக்கு மட்டும் தூக்குடா.
இந்த விஷயத்தை அண்ணன் இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய ஒரு மெசேஜை கொடுத்து போயிருக்காங்க.
சூப்பரா.
அண்ணியார் அவர்கள் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் 43 ஆண்டுகளுக்கான ஒரு பக்தர். அது அவருடைய ஆத்மா அந்த அம்பாளினுடைய ஆசையோட மிகப்பெரிய ஒரு ஆத்மா.
தலைவா மொபைல் யார் யாரு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃப்ரீயா தான் தலைவா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு தலைவா.
அவரை அந்த குடும்பத்தாருக்கும் அவருடைய உதவியாளர் குமார், சோமு, தயார் கடைசி வரைக்கும் அந்த உள்ளங்களும் அவரை ஒரு தெய்வமாக நினச்சி வழிபாடு செய்கிற மாதிரி அவரை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த குடும்பத்தாருக்கு இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் சார்பாக ஆழ்ந்த இரக்கத்தையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் ஆழ்ந்த இரக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த ஆத்மா அந்த பராசக்தியோடு இணைஞ்சதை நாங்கள் முழு பிரார்த்தனை செய்வோம்.